உன்னதங்களில் வாசம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனோடு கூட மோசேக்கு இருந்த நெருக்கம் அவருக்கு எதிராக அநேக கலகத்தை தூண்டியது என்பதை நாம் பார்க்க போகிறோம். மீதியானில் மோசே தனது மாமனாரின் சில ஆடுகளை கவனித்துக் கொண்டிருந்த போது தேவனை சந்திக்க நேர்ந்தது. அப்படிப்பட்ட சந்திப்பிற்கு பிறகு மனிதர்கள் இருந்த வண்ணமாகவே இருக்க முடியாது. மோசே முதல் அப்போஸ்தலனாகிய பவுல் வரை ஒரு சந்திப்பு அவர்களின் எதிர்காலத்தை எவ்வாறு மாற்றும் என்பதை நாம் வேதாகமத்தில் பார்த்திருக்கிறோம். எகிப்தில் பெருகி வந்த இஸ்ரவேல் ஜனங்களின் நியமிக்கப்பட்ட தலைவராக மோசே மற்றும் ஆரோன் அற்புத அடையாளங்கள் மத்தியில் செங்கடல் வழியாக மக்களை வழி நடத்தினர். ஒரே ஒரு மனிதன் தேவனின் சத்தத்தை கேட்க முடிந்ததால் தேவன் சீனாய் மலையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தம்மை வெளிப்படுத்த முடிவு செய்தார். யாத்ராகமம் 19வது அதிகாரம் 3 முதல் 25 வரையுள்ள வசனங்களில் இந்த சம்பவம் எழுதப்பட்டுள்ளது. தேவன் அவர்களிடம் பேசுவதை கேட்ட அனுபவம் மிகவும் பயங்கரமாக இருந்ததால் ஜனங்கள் மோசேயிடம் அவரே எதிர்காலத்தில் தேவனிடமிருந்து கேட்டு செய்தியை இவர்களுக்கு சொல்லும்படி கூறினார்கள். மோசே எப்போதும் எதையும் செய்வதற்கு முன்பு தேவனை கேட்க விரும்பியதால் சிறிது காலம் கழித்ததும் ஜனங்கள் மோசே மீது மிகவும் கோபம் அடைந்தனர். ஆகவே அவர்களுடைய வனாந்திர பிரயாணத்தின் போது மோசேக்கும் அந்த மக்களுக்கும் இடையிலான உறவு குன்றத் தொடங்கியது. மேலும் மக்களின் எதிர்மறையான அணுகுமுறையால் மோசே தொடர்ந்து பலவீனம் அடைந்தார். ஒரு குறிப்பிட்ட நாளில் தேவன் கற்பாறையுடன் பேசும்படி அவரிடம் சொன்னபோது தண்ணீருக்காக காத்திருந்த லட்சக்கணக்கான ஜனங்கள் முன்னிலையில் அவர் அதை அடித்து விட்டார். எண்ணாகமம் 20 வாசியுங்கள். சில சமயங்களில் நாம் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கும் போது நமக்கும் நம்மை பின்பற்றுபவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும். முக்கியமாக ஜனங்களின் முறுமுறுக்கும் மனப்பான்மையால் மோசே ஒரு பெரிய தவறு செய்ய நேரிட்டது. ஆதலால் யோசுவாவை அம்மக்களை வழிநடத்தும்படி நியமித்துவிட்டு தேவன் மோசேயை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருந்தது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் இன்றும் நிகழ்கின்றன என்று கூறி இன்று முடிக்கிறேன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.